ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காரடையான் நோன்பு சாவித்ரி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான விரத நாளை பத்தியும், அந்த நாளை எவ்வாறு நாம கொண்டாடணும் அப்படிங்கிற தகவலையும், இன்றைக்கு எந்த நேரம் நல்ல நேரம் அப்படிங்கிற தகவல் அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. வருடந்தோறும் சில நோன்புகள் பெண்களுக்கு உரிய நோன்புகளாக நமக்கு வந்திருக்குது. அதுல மிக முக்கியமான நோன்பு அப்படின்னு சொன்னா அது இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சாவித்ரி விரதம். இதை சிலர் சாவித்ரி விரதம்னு சொல்லுவாங்க, சிலர் கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சிறப்புக்குரிய இந்த அழகான காரடையான் நோன்பை பத்தி ஒவ்வொரு வருடமும் நான் உங்களுக்கு அதற்குரிய கதையும் சொல்றேன், அதை எவ்வாறு கொண்டாடணும் அப்படிங்கிற தகவலையும் சொல்றேன். புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்கும் இல்ல வருடந்தோறும் இந்த கதையை கேட்கறது நல்லது அப்படிங்கிறதுனாலையும் சத்யவான் சாவித்திரியினுடைய வரலாற்றை சுலபமா இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். சத்யவான் சாவித்ரி நல்ல அற்புதமான மனமொத்த தம்பதியர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். விதிவசத்தினுடைய காரணமாக அவர்கள் நாட்டை இழந்து காட்டுல வாழ வேண்டிய ஒரு சூழல். கெட்ட நேரம் அப்படின்னு ஒண்ணு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வரிசையா வரும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு என்னன்னு தெரியலைங்க, இந்த வருஷம் ஆரம்பிச்சதே சரியில்லை, ஆரம்பத்திலிருந்து பிரச்சனையா வருது, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்கு அப்படிம்பாங்கல்ல, அதுதான் கெட்ட நேரம். அப்படி சத்யவானுக்கு ஏற்பட்ட கெட்ட நேரத்தின் காரணமாக நாட்டை இழந்து வீட்டை இழந்து காட்டுல வசிச்சா கூட உயிரையும் இழக்கின்ற ஒரு சூழலுக்கு அவர் ஆட்பட்டார். தன்னுடைய கணவனுக்கு இவ்வாறு நேரப்போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட சாவித்ரி எப்படியாவது தன்னுடைய கணவனினுடைய உயிரை காப்பாற்றியாக வேண்டும் அப்படின்னு எம்பெருமாட்டி கௌரியினுடைய திருவடியை பற்றி கொள்ளுகின்றாள். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் ஒரு எண்ணம் உண்டு, தன்னுடைய கணவன் என்னைக்கும் தன்னோடு மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அம்பிகை கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது தான் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையும் அம்பாள்கிட்ட பண்ணுவாங்க. ஏன் அதை அம்பாள்கிட்ட சொல்லணும் அப்படின்னா, அவள் தான் நித்திய சுமங்கலி. என்றைக்கும் சுமங்கலியாக இருக்கக்கூடிய அந்த அம்பிகை கிட்ட கேட்கும் போதுதான் அவள் அந்த வரத்தை தன்னுடைய பக்திக்கு வழங்குவார். அப்படி அம்பிகை கௌரியினுடைய நோன்பை எவ்வாறு நோட்பது அப்படின்னு முறைப்படி தெரிந்து கொண்ட சாவித்ரி காட்டுல அதை எப்படி கடைபிடிக்க முடியும்? ஆனா அவளுடைய பக்தி காட்டிலேயும் அந்த விரதத்தை சரியாக கடைபிடித்தாள். தனக்கு கிடைத்த எளிமையான பொருட்களை வைத்துக்கொண்டு அம்பிகையை நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணி ஆராதனை பண்ணி விடாது கௌரி மாதாவினுடைய திருவடியை பற்றி வழிபட்டு கொண்டிருந்த காரணத்தினாலே யமன் வந்து நிற்பது சத்யவான் கண்ணுக்கு தெரியல, ஆனா சாவித்திரியினுடைய கண்ணுக்கு நன்றாக தெரிகிறது. சத்யவானினுடைய உயிரை யமன் எடுத்துக்கொண்டு போகின்றார். இந்த கௌரியை நோக்கி விரதம் இருந்து, அம்பாளை நோக்கி விரதம் இருந்த அந்த பலனின் காரணமாக அவரை பின்தொடர்ந்து போகின்ற ஆற்றல் சாவித்திரிக்கு வருகிறது. யம தர்மராஜா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தன்னோடு இப்படி பின்தொடர்ந்து வந்து ஒரு பெண், ஒரு மானுட பெண் எதிர்வாதம் செய்வாள் அப்படின்னு அவர் யோசிக்கவே இல்லை. அவரும் ஏதோ எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கொண்டே போகிறார். யமலோகம் வரைக்கும் வந்து விட்டார். யமலோகத்திற்குள்ளே உயிரோடு இருக்கிற ஒரு ஆன்மாவை அழைத்து கொண்டு போக முடியாது. இது யமலோகத்தினுடைய சட்ட திட்டங்கள். வாசல்ல இப்ப நிக்கிறார். இவர் சத்தியவானை கூட்டிட்டு உள்ள போனோம், சாவித்திரி தடுத்து கொண்டு இருக்கிறாள். கடைசியில யம தர்மராஜனே மனம் இறங்கி, அம்மா உனக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுத்துட்டு நான் போயிடுறேன், தயவு பண்ணி என்னை விட்டுடு, புருஷனை தவிர வேற எதை வேணா கேளு, நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு ஒரு வேகத்தில் யமதர்மராஜா சொல்லிவிட, இதுதான் தனக்கு சமயம் அப்படின்னு காத்து கொண்டிருந்த சாவித்ரி தேவி அம்பிகையினுடைய பிரார்த்தனையினால் ஒரு கூரிய மதிநுட்பத்தை படைத்திருந்தாள். பெண்ணறிவு நுண்ணறிவு அப்படிங்கிறத அந்த இடத்துல நாம ரொம்ப அழகா தெரிஞ்சுக்க முடியும். கணவனை தவிர வேறு எது கேட்டாலும் தருவேன் அப்படின்னு சொன்னாரா? அவருடனே கேட்டார், நான் மகா மகா பதிவிரதை, எனக்கு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அவசரத்துல தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜா உள்ள நுழைய போறார். தர்மராஜா, இது நியாயமா? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தர்மங்களுக்கும் தலைவனே தாங்கள் தானே, கொடுத்த வரத்தை நிறைவேற்றாம போனீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிறார். இல்லம்மா, நீ கேட்ட வரமெல்லாம் தான் நான் உனக்கு கொடுத்துட்டேனே, மத்த வரமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா முக்கியமா ஒரு வரம் கேட்டனே, என்ன கேட்ட நீனு? ஆஹ் எனக்கு குழந்தை வரம் வேணும்னு கேட்டனேன்னார். அப்பதான் யமதர்மராஜாவுக்கே ஒரு யோசனை வந்தது. ஆஹா, நாம் அவசரத்தில் அவள் என்ன கேட்டாள் அப்படின்னு தெரியாமலே தந்தோம் அப்படின்னு சொல்லிட்டனே, பெருமானே நான் என்ன செய்வது அப்படின்னு அவர் சிவபெருமானிடத்துல முறையிட, கௌரி தேவியினுடைய அருளால் அம்பிகையை அவள் நோன்பு நோற்று வழிபட்ட அந்த அருளால் யமலோகத்துக்கு போன சத்யவானின் உயிரை மீட்டு கொண்டு வந்து மீண்டும் சாவித்திரி இந்த பூலோகத்திலே அரசாட்சியை வைத்து ஆட்சி செய்தாள் அப்படிங்கிறது வரலாறு. இந்த வரலாறை ஒவ்வொரு முறையும் இந்த நோன்பின் போது நாம படிக்கணும், கதையாகவும் படிக்கணும், அல்லது இந்த வரலாறு யாராவது சொல்ல நாம கேட்கணும். எப்படியும் நீங்க இந்த நோன்பு அன்னைக்கு இந்த வீடியோ பார்ப்பீங்க. அதனாலதான் ஒவ்வொரு முறையும் இந்த வரலாற்றை பற்றி சொல்லுகிற போது வெறும் தேதி நாள் நேரம் மட்டும் சொல்லாம சுருக்கமாக சாவித்திரியினுடைய இந்த கதையை நான் உங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் சொல்றேன். காரணம் என்ன? இந்த காரடையான் நோன்பு அன்னைக்கு சத்யவான் சாவித்திரியினுடைய இந்த வரலாற்றை சிறிதளவேனும் நாம படிக்கணும். பெண்களுக்கு எப்பயுமே ஒரு எண்ணம் உண்டு, தன்னை விட தன்னுடைய கணவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு. ஒரு பெண் நினைத்தால் தன்னையும் காத்து தன் கணவனையும் காப்பாற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிறது இந்த விரதத்திலிருந்து நமக்கு தெரிகிறது. அப்படி சிறப்புக்குரிய பெண் குலத்திற்கே பெருமை சேர்த்து தந்த சாவித்திரி நோற்ற விரதம் தான் இந்த அழகான காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விரதம். இந்த ஆண்டு காரடையான் நோன்பு எப்ப வருது, நாம் வழிபடக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாவித்திரி விரதம், காமாட்சி விரதம், காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விரதம் நமக்கு வருது.
வியாழக்கிழமையில இந்த விரதம் அமைஞ்சிருக்கு. இந்த விரதம் துவங்கக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகாலை ஆறு மணி நாற்பது நிமிடம் துவங்கி மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இந்த நோன்புக்கான நேரம் அமைந்திருக்கிறது. இதுல நாம படையல் செய்வதற்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தா காலை ஏழு முப்பது மணிக்கு மேல நாம படைக்கலாம். ஏன்னா ஆறுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும் அன்னைக்கு யமகண்டம் இருக்கு. அந்த நேரத்தை தவிர்த்து கொண்டு ஏழு முப்பதுக்கு மேல நாம படைக்கலாம். கயிறு மாற்றிக்கொள்வதற்கான நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை நோன்பு கயிறு அப்படிங்கிறத நம்ம மாத்திக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில ஒரு ஆறு நாற்பது, அதாவது ஆறே முக்காலுக்கு நமக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். இப்ப காலையில எழுந்து நாம என்ன செய்யணும்? முதல் நாளே பூஜை அறையெல்லாம் தயார் பண்ணி வச்சிருங்க. கௌரி அம்பிகையினுடைய படம், அதாவது அம்பாள் கௌரி ரூபமாக அல்லது ராஜராஜேஸ்வரியாக, இல்ல அந்த படம் எல்லாம் இல்ல அப்படின்னா மீனாட்சி, காமாட்சி, மாரியம்மன், சமயபுரத்தம்மன், என்ன படம் அம்பாளுடைய திருவுருவ படம் வச்சிருக்கிறோமோ அந்த திருவுருவ படத்தை நல்லா அழகா அலங்காரம் பண்ணிக்கிட்டு நமக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ அந்த மலர்களை நம்ம அம்பிகைக்கு சாத்தி அலங்காரம் செய்து வச்சுக்கலாம். இந்த நோன்புக்கே உரிய நெய்வேத்தியமாக சொல்லப்படுவது கார அடையும் வெள்ளை அடையும், அதாவது இனிப்பு அடை அப்படின்னு சொல்லுவாங்க. சாவித்திரி காட்டுல தனக்கு கிடைச்ச அரிசியை கொஞ்சமா வச்சு அதை மாவாக்கி அதுல அவளுக்கு கிடைத்த காராமணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான பயறு, அந்த பயறு வகையும் ஒன்னா சேர்த்தி அவள் தட்டி கும்பிட்ட ஒரு பிரசாதம் தான் அடை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கார அடை, வெள்ளை அடை. உருகாத வெண்ணெய் கொஞ்சம் வச்சுக்கோங்க, இந்த கார அடை வெள்ளை அடை வச்சுக்கோங்க, ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க, நோம்பு சரடு வச்சுக்கோங்க, போதும். நெய்வேத்தியத்துக்கு இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். காலையிலேயே இதை நாம தயார் பண்ணிடணும். அன்னைக்கு விரதமா இருக்கணுமா அப்படின்னு சில பேர் கேக்குறீங்க. நோன்பு அப்படின்னாலே விரதம், விரதம்னாலே பட்டினியாக இருத்தல். எப்போதும் நான் சொல்ற மாதிரி தான், உடம்பு நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு அப்படிங்கிறவங்க இருங்க. இல்ல உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறவங்க வழிபாட்டோடு இதை நிறுத்தி கொள்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ காலையிலே எழுந்து நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அன்றைக்கு வியாழக்கிழமையாக இருக்கிற காரணத்தினால நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க, எங்க கணவர் அலுவலகத்துக்கு போயிடுவார், நாங்க வேலைக்கு போயிருவோம், வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே நாங்க இந்த பூஜையை முடிச்சிடலாமா அப்படின்னா செய்து கொள்ளலாம், இன்னும் தவறே கிடையாது. அதனால்தான் நான் காலையிலையும் உங்களுக்கு நான் நேரம் சொல்லியிருக்கிறேன். ஏழு முப்பது மணிக்கு மேல நீங்க இலை போட்டு நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த நோன்பு கயிறு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதுல சில பேர் அதை தாலி கயிறாகவும் மாத்திக்குவாங்க, நோன்பு கயிறாகவும் கட்டிக்குவாங்க. நோன்பு கயிறுனா என்னங்கிறத முத தெளிவா சொல்லிடுறேன். ஒரு மஞ்சள் சரடுல ஒரு பூ கட்டி அதை நாம கையில கட்டிக்கிறது, சில பேர் கழுத்துல கட்டிக்கிறது ஒரு வழக்கமா வச்சிருப்பாங்க. இது நோன்பு கயிறு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு தாலி கயிறை புதுசா மாத்திக்குவாங்க. இந்த வருடத்துக்கு ஒரு முறை மாத்துறோம் இல்லையா, அதை மாத்திக்கணும் அப்படின்னு அவசியம் இருக்கிறவங்க மாத்திக்கோங்க. கண்டிப்பா மாத்தணுமா, எல்லாரும் மாத்தணுமா, இந்த கேள்விக்கே இங்க இடம் இல்லை.
உங்களுக்கு தேவை இருக்கு அப்படின்னா மாத்திக்கோங்க, இல்லாட்டி நோன்பு சரடு மட்டும் வச்சு நாம கும்பிட்டுக்கலாம். இந்த நோன்பு சரடு கட்டிக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது காலையில பதினோரு மணியில இருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு மணி நேரம். இதை கணவர் தான் கட்டி விடணுமா, இல்ல வீட்டுல இருக்கிற வயசான பெரியவங்க கட்டி விடணுமா, எங்களுக்கு யாருமே இல்லை நாங்களே கட்டிக்கலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கு தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், நீங்க காலையிலேயே பூஜை முடிச்சு கணவர் கையால கட்டிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டிக்கோங்க, வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே கட்டிக்கலாம். இல்ல நாங்க வந்து பொறுமையா தாங்க பூஜை பண்ணுவோம், அதனால நாங்க பொறுமையா இந்த பதினோரு மணிக்கு மேல வீட்டுல வயசான சுமங்கலிகள் பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்க கையால கட்டிக்கலாமான்னா கட்டிக்கொள்ளலாம். இப்ப நாங்க வீட்லயே இல்லைங்க, எங்கேயோ வெளியில போறோம் அப்படின்னா என்ன செய்யறது? ஏற்கனவே அம்பாள்கிட்ட வச்சு வழிபாடு செய்த அந்த கயரை நம்ம எங்க இருக்கிறோமோ அங்க இந்த நேரத்துல அம்பிகையை நினைச்சு நாம கட்டிக்கலாம். அதனால யாருக்கு எது வசதியா இருக்கோ அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஆக எளிமையா எவ்வாறு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். சரி, இதெல்லாம் எங்களால எதுவுமே செய்ய முடியலமா, அடை செய்ய முடியல, எங்களால இந்த நோன்பு கயிறு கட்டிக்கிற வழக்கம் கிடையாது, இது எதுவுமே நாங்க செய்யல, ஆனா இந்த நாள்ல ஏதாவது சின்னதா ஒரு வழிபாடு சொல்லுங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த நேரம் இருக்கு இல்லையா, இந்த நேரத்துக்குள்ள அம்பிகைக்கு முன்னாடி நாம் ஒரு சின்ன நெய் விளக்கு ஏற்றி வைத்து சரடு கட்டிக்கலாம் அப்படின்னா வைங்க, இல்லைன்னா அது கூட தேவையில்லை. அம்பாள்கிட்ட உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நானும் என்னுடைய கணவரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், அதே போல என்னுடைய கணவர் தீர்க்க ஆயுளோட இருக்கணும் அப்படிங்கிறத அம்பாள்கிட்ட நீங்க உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதுல முக்கியமா நாம சொல்ல வேண்டிய இந்த ஒரே ஒரு மந்திரம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், ஒரு முறை நானும் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இதை மட்டும் நாம அம்பாள்கிட்ட அன்னைக்கு சொல்லி நாம பிரார்த்தனை பண்ணணும். அதுதான் இந்த நோம்பினுடைய மிக முக்கியமான வழிபாடு அப்படின்னு நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்துருவோமா? உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாது இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா இந்த நாள்ல நாம ஜெபிக்க வேண்டிய மந்திரம். ஒரு கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள அந்யோன்யமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, கணவனுடைய ஆரோக்கியம், மனைவியினுடைய ஆரோக்கியம், இது எல்லாத்துக்கும் ஒரு சிறப்புக்குரிய விரத நாள் அப்படிங்கிறது தான் இந்த காரடையான் நோன்பு. ஏற்கனவே இதை எடுக்கிறவங்களுக்கு தெரியும், புதுசா பாக்குறவங்க எடுக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. அதனால தான் நான் உங்களுக்கு எளிமையான வழிமுறைகள் சொல்லியிருக்கேன். கொஞ்சோண்டு வெண்ணெய் வச்சு ஒரு ரெண்டு அடை செஞ்சு வச்சு நாம இந்த விரதத்தை எடுத்துக்கொள்றதுனால கணவருக்கு நல்லது, குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னா எந்த பெண் தான் அதை செய்யாம இருப்பாங்க? வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. யார் யாருக்கு என்னென்ன சூழல்ல வழிபட முடியுதோ பண்ணுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க மாலையில அம்பிகையினுடைய திருக்கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றி அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இல்ல காலையிலே கோயிலுக்கு போக முடிஞ்சாலும் பரவாயில்ல, போயிட்டு வாங்க. நம்மளால அன்னைக்கு ஏதாவது தானம் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ரெண்டு பேருக்கு கொடுக்கலாம். இப்படி சிறப்புக்குரிய இந்த காரடையான் நோன்பை நாம் இருந்து சாவித்ரி தேவியினுடைய அருளோடு அம்பிகையினுடைய அருளையும் பரிபூரணமாக பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. குறிப்பா பெண்கள் உங்களுக்குன்னு ஒரு நட்பு வட்டம் வச்சிருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க. இந்த அழகான விரதத்தை வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் கடைபிடித்துக் கொள்ளலாம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.